அங்கிள், 3000 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட ராமர் கோவில் திறப்பு விழாவை நமது பிரதமர் மோடி அவர்கள் முன்னின்று நடத்தி அமர்க்களம் பண்ணிவிட்டாரே.
வெண்ணிலா, நம் நாடு விடுதலை அடைந்த பிறகு சில கோவில்களை புனரமைக்க வேண்டும் என்று நேருவும் பட்டேலும் காந்தியிடம் சொன்னபோது அரசுப் பணத்தில் அதைச் செய்யக்கூடாது என்று காந்தி மறுத்தார். குடியரசுத் தலைவர் பதவியில் இருந்து கொண்டு கோவிலைத் தொடங்கி வைக்கக் கூடாது என அன்றைய பிரதமர் நேரு ராஜேந்திர பிரசாத்தை தடுத்தார். இப்படி பதவியில் இருந்த நமது தலைவர்கள் மதச்சார்பின்றி நடந்து கொண்டார்கள். ஆனால் இன்று அனைவருக்கும் பொதுவான ஒரு பிரதமர் ஏதோ ராமரின் தம்பி போல முன்னின்று அனைத்தையும் செய்கிறார்.
அங்கிள், ஏதோ 500 ஆண்டுகால பிரச்சினை முடிவுக்கு வந்துள்ளது என்று மோடி அவர்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளாரே.
ராமர் கோவில் இருந்ததாக இவர்கள் சொல்லும் இடத்தில் 9ஆம் நூற்றாண்டில் சிவன் கோவில் இருந்ததாகவும் 12ஆம் நூற்றாண்டில் ஒரு கட்டிடம் இருந்ததாகவும் தான் இந்திய தொல்லியல் துறை சொல்லியதே தவிர ராமர் கோவில் இருந்ததாகச் சொல்லவில்லை.
அங்கிள், உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பின்படிதானே இப்பொழுது கோவில் கட்டப்பட்டுள்ளது?
அங்கு ராமர் கோவில் இருந்ததற்கான எந்த ஆதாரங்களும் இல்லை எனவும் 1949இல் சிலர் மசூதிக்குள் அத்துமீறி நுழைந்து ராமர் சீதா சிலைகளை வைத்தது குற்றம்தான் என்றும் 1992இல் பாபர் மசூதி இடிக்கப்பட்டது குற்றம்தான் என்றும் தீர்ப்பில் சொல்லிய நீதிமன்றம் பெருவாரியான இந்துக்களின் நம்பிக்கையின் அடிப்படையில் இங்கு ராமர் கோவில் கட்ட வேண்டும் என்று 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வு விசித்திரமான ஒரு தீர்ப்பை வழங்கியது.
நம்பிக்கையின் அடிப்படையில ஒரு தீர்ப்பா?
இடம் யாருக்குச் சொந்தம் என்பதுதான் வழக்கே. ஆனால் உச்சநீதிமன்றம் ராமர் கோவிலை இங்கு கட்டச் சொல்லி அரசுக்கு உத்தரவு போட்டது தீர்ப்பின் மற்றுமோர் அதிசயம்.
யார் அந்த நீதிபதிகள்?
தற்போது ராஜ்யசபா எம்பி, ஆளுநர், தலைமை நீதிபதி போன்ற உயர்ந்த பதவிகளில் இருப்பவர்களைப் பற்றி நாம் ஒன்றும் சொல்ல முடியாது.
எதிர்தரப்பு மேல்முறையீடு செய்யவில்லையா?
நாடு பிரிந்த போது இந்தியாவின் பக்கம் நின்றவர்கள் இன்றும் அதே பாசத்தோடு ஒன்றுபட்ட இந்தியாவுக்காக அமைதியாக நிற்கிறார்கள்.
எப்படியோ கோவில் கட்டியாச்சு. இனி பிரச்சனை இருக்காதுதானே அங்கிள்?
ராமாயணத்தில் சரயு ஆற்றில் குதித்து ராமன் தற்கொலை செய்து கொண்டதாக இருக்கிறது. அந்த இடத்தில் ராமனுக்கு கல்லறை அமைக்க வேண்டும் என்றும் அந்த இடம் தாஜ்மஹாலுக்கு கீழ்தான் இருக்கிறது என்று இன்னும் சில வருடங்களில் வழக்கு வரலாம்.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.